வணக்கம். தினமும் பாதாம் சாப்பிட்டீங்கன்னா கிடைக்கிற நன்மைகள். புளோரிடா ஆய்வு தகவல். நட்ஸ் உணவுகளில் பாதாம் மிகவும் சிறந்த உணவு. இதை உடல் வலிமைக்காகவும் எலும்போட வலிமைக்காகவும் ஊக்குவிப்பதா ஊட்டச்சத்து நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. பாதாமை தினமும் குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களோட எலும்பு நல்லா உறுதியாவோட அவங்க சீக்கிரம் நடப்பழக ஆரம்பிச்சிடுவாங்க. பாதாம் சாப்பிட்டீங்கன்னா இதய கோளாறுகள், கொலஸ்ட்ரால், இரத்த அழுத்தம், உடல் பருமன், பற்கள் வலி, பித்த கற்கள், இரத்த சோகை, மூல சோர்வு, மலச்சிக்கல் இதெல்லாம் உடல்நல பிரச்சனைகளுக்கு சீரான தீர்வு காண முடியும். இந்த புளோரிடா பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் பாதாமை குறித்து மேற்கொண்ட ஆய்வின் தகவல்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஹெச்இஐ ஹெச்இஐ அப்படின்னா healthy ஈட்டிங் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது அர்த்தம். நாம் சாப்பிட்ற உணவு முறை அல்லது டயட்ல நாம் பெற நன்மைகள் அல்லது தீமைகளை குறித்து அளவுகோல் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். இந்த கணக்கின்படி தினமும் பதினாலு கிராம் பாதாமை சாப்பிட்டீங்கன்னா என்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு புளோரிடா ஆய்வாளர்கள் ஆய்வு ஒன்றை ஃபாலோ பண்ணாங்க. பாதாமில் இருக்கிற சத்துக்கள். பாதாமில் தாவர புரதம், கொழுப்பு அமிலம், விட்டமின் இ மற்றும் மக்னீசியம் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் நம்மளோட உடற் சக்தியை அன்றாடம் சீர்கெடாம பாதுகாத்து கொள்ளலாம். பதினாலு வார ஆய்வு. புளோரிடா பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் தினமும் பாதாம சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா ஏற்படுற நன்மைகளை குறித்து பதினாலு வார ஆய்வு ஒன்றை நடத்தினாங்க. இதுல இருபத்தொன்பது தம்பதியினர் அவங்களுடைய குழந்தைகளுடன் பங்கு பெற்றாங்க. இதுல பங்கு பெற்ற பெண்களோட வயது ஏறத்தாழ முப்பத்தஞ்சு, குழந்தைகளோட வயது அஞ்சு டு ஆறுன்னு குறிப்பிடத்தக்கதா இருக்கு. பாதாம் முறை. குழந்தைகளுக்கு தினமும் பதினாலு கிராம் பாதாம் வெண்ணெய் உணவும் பெற்றோர்களுக்கு தினமும் பதினாலு கிராம் பாதாமும் சாப்பிட ஆய்வாளர்கள் வலியுறுத்தினாங்க. இது ஆன்லைன் மூலமா தினமும் அவங்களுக்கு நினைவூட்டும் நினைவூட்டவும் செஞ்சாங்க. ஹெச்இஐ கணக்கு. பதினாலு வார இறுதியில அவங்களுக்கு ஹெச்இஐ எந்த அளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சாங்க. அவங்களோட நல்ல முன்னேற்றம் கண்டுபிடிச்சாங்க. அவங்களோட உடல்ல புரத சத்து மேலோங்கி இருந்துச்சு. அவங்களோட ஹெச்இஐ ஸ்கோர் ஐம்பத்தி மூணு புள்ளி ஏழுல இருந்து அறுபத்தொன்னு புள்ளி நாலு என்ற கணக்குக்கு உயர்ந்திருந்துச்சு.
ஊட்டச்சத்து மாற்றம். குழந்தைகள் மற்றும் பெற்றோரோட மத்தியில ஊட்டச்சத்து இ மற்றும் மக்னீசியம் ஊட்டச்சத்துக்கள் அதிகரிக்கிறத ஆய்வாளர்கள் உணர்ந்தாங்க. இதனால அவங்களுடைய உடற்திறன் மேலோங்கி இருக்கிறதா ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த அறிவறிக்கை வந்து ஆய்வறிக்கை வந்து ஊட்டச்சத்து ஆய்வறிக்கை பத்திரிகையில வெளியிடப்பட்டிருந்தது. நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.